Thendrale Mella Pesu சீரியலில் இந்த வாரம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரம இளமதி கிட்ட தான் துணியெல்லாம் திருடலை அப்படின்னு நிரூபிக்கிறேன் அப்படின்னு சவால் விட்டுருந்தாப்புல இல்லையா? அதுக்காக தான் என்னென்னமோ ஏற்பாடெலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அனாதை ஆசிரமத்திலலாம் இருந்து தாத்தாவெல்லாம் அழைச்சிக்கிட்டு வந்து சொல்லி பார்த்தாப்புல. ஆனால் இந்த ரிஷிக்கு எப்படி இந்த சேலஞ்செலாம் தெரியும்னு தெரியல. கரெக்டாக இளமதி கிட்ட வந்து இந்த மாதிரி பரம மிரட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னதுனால இளமதி நம்பவே இல்லை. இப்போ பரமனுக்கு சப்போர்ட்டாக இளமதியோட அப்பா இளமதி கிட்ட என்னென்னமோ பேசி பார்க்குறாப்புல. சரி, நீ நம்ப மாட்ட, நீ அனாதை ஆசிரமத்தில் வந்து பாரு, அப்போ தான் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அழைச்சிக்கிட்டு போகிறாரு. ஸோ அங்கே வந்து பரம எவ்வளவோ உதவிலாம் பண்ணியிருக்காங்க இல்லையா? அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே பரம ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கறதுலேருந்து பண உதவி எல்லாமே பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீ அங்கே வந்து பார்த்து தெரிஞ்சுக்குவ அப்படின்னு இளமதியை அவங்க அப்பா கூட்டிக்கிட்டு போக போகிறாரு. இதுலேயும் ரிஷி வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் இடைஞ்சல் பண்ணுறதுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டாக நம்ம பரம வந்து நல்லவன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது வந்து இளமதியை அவங்க தம்பி மூலியமாக தான் தெரிஞ்சுக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க தம்பி தானே இவ்வளோ வேலையும் பார்த்தது. ஸோ அந்த உண்மையை சொன்னாவே போதும் இளமதியோட அப்பா. ஆனால் தான் தம்பியும் மாட்டிக்கூடாது, அதாவது நம்ம இளமதியோட தம்பியும் மாட்டிக்கக்கூடாது. அதே டைமில் பரம மேலேயும் எந்த தப்பு இல்லைன்னு நிரூபிக்கணும்னா எப்படி நிரூபிக்க முடியும்? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுதுன்னு.